அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரவாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் மூன்று கிரக பயிற்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் கிரக பயிற்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும் நம்மளுடைய குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன அதே போல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கும் மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பகவான் வந்துட்டார் ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனியுமே நிகழப்போகிறது கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம் ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம் அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம் ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம் ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது இன்ன விஷயங்களை பாதுகாப்பாருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம் ஸோ மறக்காம நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் மேச ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் குரு பகவான் அதேபோல் ராகேது பகவான்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்த சில அழுத்தமான விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டரை வருஷமா என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும் அந்த விஷயம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் என்னவாக இருக்கும் ஸோ இனிமே என்ன மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் மேசராசி எங்கேயும் எப்பொழுதும் முதன்மையாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும் என்ற செயல்பாடில் செயல்படக்கூடிய மிக அற்புதமான தான் நீங்கள் உங்களுடைய உடன் இருப்பவர்களுடைய அனைத்து விதமான உணர்வுகளையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் அவர்களுடைய கவலைகளையும் புரிந்து கொண்டு அதற்காக உதவி செய்யும் எண்ணம் கொண்ட நபர்கள்தான் நீங்கள் சில நேரங்களில் உங்களுடைய கோபம் ஒரு நியாயமாக ஒரு நியாயமான சூழ்நிலையில் இருக்கும் ஆனால் அந்த கோபத்தை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்ற இயக்கமும் உங்களுடைய மனதில் உறுதியாக இருக்கும் என்பதை நான் அறிகிறேன் ஸோ இது வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது ஜோதிடம் என்பது ஒரு மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயம் கிரகங்கள் கிரகங்கள் என்றாலே சந்திரன் அப்படின்னு தான் பஷ்டம் எடுத்துக்கிறோம் சந்திரனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை நாட்களை ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கிடக்காரு ஸோ அப்படி கிடக்கிற சந்திர பகவான் எப்படி ஒரு ஒவ்வொரு நாட்களும் தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றுறாரோ ஸோ அதே போல தான் உங்களுடைய ஒவ் இருக்கிற அதாவது உங்களுடன் இருக்கின்ற ஒவ்வொருத்தருமே தங்களுடைய தேவைகளை உங்களிடம் பெற்ற பிறகு உங்களை கோபக்காரன்னு சொல்லுவாங்க உங்களை மோசமானனு சொல்லுவாங்க இல்லை இந்த இந்த மேடம் வந்து சரி கிடையவே கிடையாது எப்போ பார்த்தாலும் ஈகோவாக இருப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க ஸோ ஆனால் என்ன சொல்கிறேன்னா அப்படி சொல்கிற அத்தனை பேருமே ஒரு மிகப்பெரிய சுயநலவாதி நீங்கள் எடுத்துக்கோங்க நீங்கள் அவங்கள பற்றி கவலையப்பட வேண்டாம் ஸோ நீங்கள் நீங்களாக இருங்க மேசராசிக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மை உண்டு பெருமை உண்டு ஸோ அந்த விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக செயல்பட்டிங்கன்னா உங்களுடைய மனதில் உள்ள கவலையும் வருத்தமும் ஃபஸ்ட்டு விளையிடும் ஓகேவா ஸோ ஃபாலோ பண்ணுங்கள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ரெண்டரை வருஷமாக நம்மளுடைய மேசராசி என்பர்கள் அதிகமான கடன் பிரச்சினையில் மாற்றிருக்கலாம் எல்லாம் விரோதியாக இருக்கலாம் ரொம்ப ரொம்ப நம்மனே என்னை இவ்வளோ தூரம் ஏமாற்றமாக நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம் ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பி கையெழுத்து போட்டு டாக்டில் கையெழுத்து போட்டு உங்களுடைய உறவினருக்கோ இல்லை உங்களோட நண்பர்கோ யாருக்கோ வாங்கி கொடுத்துருக்கலாம் ஸோ அந்த பணத்தை நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம் அதே போல் வந்து குழந்தைகள் இல்லாமல் கல்யாணம் முடித்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை குழந்தை பக்கத்துக்காக காத்திருக்கேன் அப்படிங்கிற ஃபீலிங்கில் கூட இருந்திருக்கலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்திருக்கும் ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் எங்களுக்கு மட்டும் ஏன் நாங்கள் வந்து உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து ஃப்ரஃபைட்டாக இருந்தோம் எங்களுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை இப்போ ஒரு ரெண்டரை வருஷமாக எங்களை கிரகங்கள் சனி பகவானும் சரி ஒன்றரை வருஷமாக ராகேது பகவானும் சரி சுபகிரகமான சுப குரு பகவான் கூட எங்களை கஷ்டப்படுத்தினாரே இந்த மாற்றங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் சேஞ்சஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம் உண்மையிலேயே நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து ரெண்டரை வருஷமாக உங்களை பார்த்தது தான் பிரச்சனை நம்ம ஏற்கனவே சனி பயிற்சி வீடியோ சொல்லியிருப்போம் சனி பகவானுடைய பார்வை விலகுனதே உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதம் அற்புதமான சூழ்நிலைகளை இன்னிமே சந்திப்பீங்க இந்த ஜூன் மாதத்திலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகள் போகுது நீங்கள் நினச்ச விஷயத்தை இனிமேல் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிங்களோ அதை அப்படியே செஞ்சு முடிப்பீங்க பதட்டப்படாமல் கொஞ்சம் நிதானமாக எதுக்கு போட்டு நம்ம போராடணும் நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க பத்திங்களா அந்த நிலை அப்படியே மாறி ஓகே ஓரளவுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு உறுதியாக வருவாங்க அதே போல் வந்து கடன் சுமை ரொம்ப லாக் சான்ஸே இல்லை அதாவது பத்தாயிரம் ரூபா கடன் வாங்க யோசித்த நீங்கள் இப்போ பத்து லட்ச ரூபா மேலே கடன் வாங்கி வச்சுக்கலாம் ஒரு அப்ராச்மெண்ட்டாக சொல்கிறேன் ஒரு பத்தாயிரம் ரூபா கடன் வாங்கினா கூட ஸோ கடன் வாங்கிட்டோம்னா நம்ம தேவையில்லாமல் அவன்கிட்ட போய் நிற்கணும் அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் இது நம்மளுக்கு தேவையா வேண்டாண்டா ரிஸ்க்கு அப்படின்னு இருந்த நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ கடன் வந்ததே அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு கடன் சுமைகள் உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கும் ஸோ அதனால நம்ம டிப்ரெஷன் ஆகிப்பீங்க உங்களோட கம்பீரம் அந்த இடத்துல தோத்துருக்கோம் ஸோ மற்ற சின்ன சின்ன மாண்டிகளை கூட உங்கள்கிட்ட வந்து எட்டி பார்த்து வர்றியா வர்றியா அப்படின்னா உங்கள்கிட்ட கோபமாக பேசியிருக்கலாம் உங்களை சீன்ற மாதிரி பேசியிருக்கலாம் ஸோ மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையெல்லாம் மாறப்போகுது கடன் பிரச்சனை வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமையே விளக்குவதற்காகவே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த கேது பகவான் விளக்குறாரு ஐந்தாம் இடத்துக்கு வர்றார் ஸோ கடன் சுமை கட்டாயமாக உங்களுக்கு விலகப் போகிறது இந்த கேது பகவான் இந்த மே மாதம் எண்டில் வந்திருந்து அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி அவர் டிராவல் ஆனது உங்களுக்கு படிப்படியான மாற்றங்கள் ஏற்படும் இந்த ஜூன் மாதத்திலிருந்து சிறப்பான முன்னேற்றங்கள் கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்குது ஸோ அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது இப்போ அமர்ந்திருக்கிறார் கேது பகவான் பதினொன்றாம் இட அதாவது சாரி சோ சாரி கேது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு ராகு போயிருக்கிறார் ஸோ ராகு பதினொன்றில் அமரலாம் ஏன்னா ஒரு பாவகிரகம் ஐந்தா அதாவது மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு பதினொன்றில்லாம் அமர்றது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவோம் ஸோ இப்போ வந்து ராகு பதினொன்றில் அமர்ந்ததினால ரொம்ப ரொம்ப மாற்றங்கள் உண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் முன்னேற்றத்தை சந்திப்பீங்க பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் கடன் சுமையிலேருந்து ஒரு நீங்குவதற்கான வாய்ப்பு நீங்கள் யாருக்காவது பணம் முன்னாடி உதவி செஞ்சுருப்பீங்க உங்களுடைய உறவிலேயோ இல்லை நண்பர்கள்லேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் செஞ்ச உதவி இப்போ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்பாடி நிம்மதியாக இருக்கேன் எனக்கு ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை எனக்கு இருக்குது அப்படிங்கிற தன்மையில் உங்களுக்கு ராகு பகவானும் கொடுக்க போகிறார் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் முன்னேற்றங்கள் திடீர் யோகங்கள் அப்படிங்கிற விஷயங்களை ராகு பகவான் மூலமாக நீங்கள் உறுதியாக கிடைக்க உங்களுக்கு உறுதியாக கிடைக்க போகுதுங்கிறது உண்மை ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவை பதினொன்றாம் இடத்துல ராகு வந்திருக்காள் அளவு அளவு கடந்து ஆசை வரும் அப்படிங்கிறது உண்மை ஸோ ஆனால் அதை மட்டுப்படுத்துகிற தன்மை அதாவது ஓரளவுக்கு லிமிட்டாக ஆசையை கொடுக்குற அளவுக்கு குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து ராகுவை பார்த்துறாரு ஸோ அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்போ கவலை பிரச்சனை போராட்டம் வருத்தம் மன வருத்தம் ஸோ எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உங்களுடைய வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் தயாராகலாம் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டாக போயிடுது கேது பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கனால முடிஞ்ச அளவு குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க உங்கள் குழந்தை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க ஸோ அப்படிங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள் குழந்தைகளோட ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க அதே போல் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க ஸோ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலத்துக்கு நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை எத்தனை முறை பார்க்க முடியுமோ குலதெய்வத்தை மனசான போய் பிரார்த்தனை பண்ணுங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உங்களுடைய லைஃப்பில் உறுதியாக ஏற்படும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் மற்றும் குரு பகவான் அதே போல் ராகவேது பகவான் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உறுதியாக கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் கொடுப்பாங்கிறது நிதர்சனமான உண்மை ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் குரு பகவான் ராகேது பகவான் என்ற மூன்று கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அதாவது ரிஷபராசி எந்த விஷயத்தையும் சிரித்த முகத்துடன் தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படுகின்ற ராசி தான் நீங்கள் ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிரிப்பு எங்கே போச்சு உங்களுடைய மனசில் உள்ள ஆசைகள் எங்கே போச்சுனே தெரியாமல் ஒரு ஒன்றரை வருஷமாக கிடுக்கு பிடி பிடிச்ச மாதிரி இருக்கீங்க எப்படித்தான் என்னால் சமாளிக்கிறது இப்படிலாம் சுற்றி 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 நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களே வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனை வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் பிரச்சனை சரி எதுவுமே வேண்டாமேடா ஒரு காற்று வாங்க ஒரு ரோட்டோரமாக போகணும்னா அங்கே வந்து எவனா பிரச்சனை பண்ணுறான் ஸோ இப்படி பிரச்சனையை மட்டுமே கடந்த ஒன்றை வருட காலமாக சந்தித்து மன அழுத்தங்களை அதிகமாக வெளியே கொட்ட முடியாத அளவுக்கு அழுத்தம் இந்த அழுத்தம்லாம் எப்போ வெளியேறும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து வந்த கேது பகவான் விலகிறார் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வருகிறார் அப்போ மன அழுத்தம் ஃபஸ்ட்டு டிப்ரெஷன் உங்களை விட்டு வெளியே போகுது அதே போல் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்தில் அமர்ந்த குரு ஜென்மத்தில் குரு அமர்ந்தால் என்ன சொல்லுவோம்னா வனவாசம்னு சொல்லலாம் அதாவது எதையுமே யோசிக்க முடியாமல் நினச்சதெல்லாம் செய்ய முடியாமல் செய்யணும்னு ஆசை மட்டும்தான் இருந்திருக்கும் ஆனால் எந்த ஆசையுமே நிறைவேறிச்சானா நிறைவேற்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அதாவது கோச்சார கிரகங்கள் ரீதியாக வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம் உங்களுடைய தசாபுத்தி சம்டைம் நல்லா இருந்துச்சுன்னா அது வாய்ப்பை கொடுத்துருக்குங்கிறது உண்மை ஓகேவா ஸோ அதன் அடிப்படையில் குரு பகவானுமே ராசியில் அமர்ந்து ரொம்ப அழுத்தத்தை கொடுத்தாரு இப்போ ராசிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்போ அப்படியே ரிஷபராசிக்கு ராசிக்குன்னு ஒரு ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக செயல்படும் ஐயா குரு பகவான் நல்லவர் தானே ஏன் ராசியில் உட்காந்தா எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க அதாவது குரு பகவான் மற்ற ராசிகளில் அமர்றதை விட ரிஷபராசிக்குள்ளே அமரும்போது சில சிக்கல்களை கொடுப்பார் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை விதி உங்களுடைய ராசின் அதிபதிக்கும் குரு பகவானுக்கும் இவர் வந்து பார்த்திங்கன்னா தேவகுரு குரு பகவான் இவர் அஸ்வகுரு சுக்கர பகவான் ஸோ உங்களுடைய ராசின் அதிபதிக்கும் அவருக்கு எப்படின்னா முரண்பாடான கருத்துருக்கும் நீ இதை நினைக்கிறியா செய்ய விட மாட்டேன் நான் என்ன பண்ணுறேன் பாரு உனக்கான ஒரு பாடத்தை கொடுக்குறேன் ஸோ அப்படின்னு ஏதாவது ஒரு டாமினேட்டன் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் இருந்த நீங்கள் இன்னும் அதே நிலையில் இருக்க வேண்டிய கட்டாயம் சில பேருக்கு ரிவர்ஸ் எடுத்திருப்பாங்க அப்படியே ரிவர்ஸில் வந்திருப்பாங்க நல்ல போஸ்டிங் வந்து ரிவர்ஸில் வந்தேங்க எதுக்காண்டி என்ன ரிவர்ஸ் ஒத்திக்கி போட்டாங்கன்னே தெரில எனக்கு கீழே வந்தமே மேலே போயிட்டான் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தியிருப்பாங்க அதுவும் நம்ம ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மே எண்டு வரையுமே ஏன் வாழ்கிறோம் எதுக்கு வாழ்கிறோன்னே தெரில சாமி அப்படிங்கிற வாழ்க்கையில் சுவாமிகிட்டேயே கேட்பாங்க உங்கள் அவங்களுடைய சா குல குலதெய்வத்திட்டையோ இல்லை அவங்க கும்பிட்ற இஷ்ட தெய்வத்திட்டையோ போய் கேட்பாங்க எதுக்காண்டி நான் வாழ்றேனே தெரியலையா ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற எங்கேயுமே மதிப்பு மரியாதை இல்லையே நான் ஏன் இவ்வளோ போராடுறேன் அப்படிங்கிற கேள்வியை அதிகமாக கேட்டிருப்பாங்க ஸோ அந்த கிரக நிலைகள் அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுத்துச்சு இதில் சனி பகவான் சும்மா இல்லை நிம்மதியாக தூக்கத்தை கொடுக்க விடாமல் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருந்தார் ஸோ நிம்மதியை தூங்கவும் முடியல நிம்மதியாக ஓடவும் முடியல நிம்மதியாக வேலை பார்க்க முடியல இதுதான் உங்கள் லைஃப்பில் கடந்த காலங்கள் நடந்தது ஸோ இது நடந்துச்சா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய புதுசாக பார்க்குறவங்க ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி வீடியோ ராகிது பயிற்சி வீடியோ குரு பயிற்சி வீடியோ நம்ம பேசுனதை பார்த்தவங்களுக்கு ஸோ ஆல்ரெடி சொன்ன விஷயங்களாக சில விஷயங்கள் இருக்கலாம் அதை தவிர்த்து புதுசாக பார்க்குற நம்மளுடைய நேயர்களுக்கு உறுதியாக நடந்ததா என்பதை உங்களுடைய மேலான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுங்க ஓகேவா ஸோ இந்த ஏன் இந்த ஃபீட்பேக் கேட்குறோம்னா கடந்த காலங்கள் நடந்தது நீங்கள் உண்மை என்றால் எதிர்காலத்தில் நடக்க போகிறது உண்மைங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கவீங்க உங்களுடைய ஃபீட்பேக் மூலமாக நிறைய பேர் பார்ப்பாங்க ஸோ அதுதான் நம்மளுடைய ஜோதிடத்தை வளர்ச்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை ஸோ இப்படிப்பட்ட நிலையில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறனால உங்களுடைய மன அழுத்தங்கள் இல்லாமல் உங்களுடைய மனசில் நினச்ச வி நினச்ச விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துவதற்கான அற்புதமான காலம் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கார் ஸோ ஆறாம் இடத்தை குரு பாக்கறனால கடன் சுமையிலேருந்து வெளியே வந்துட்டேனப்பா ஏகப்பட்ட பிரச்சனை கடன் காரணத்துள்ள தாங்க முடியல அப்படிங்கிற நிலையிலேருந்து வெளியே வருவீங்க குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும் இவ்வளோ நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கல கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு வந்தேன் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது அமர்ந்தனால சில நேரங்களில் குழந்தை பாக்கிறது தடை ஏற்பட்டுக்கலாம் புத்திர தோஷம் ஏற்பட்டுக்கலாம் ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருக்கலாம் மேக்ஸிமம் ஸோ இப்போ ஆண் குழந்தைக்காக காத்திருப்பவங்க கூட உறுதியாக குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கான பாக்கியம் உண்டு ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குற அப்போ தொழிலில் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் தொழிலை வச்சு நான் நொந்து நூலாயிட்டேன் இல்லை தொழிலை விட்டுட்டு போயிடலாமாங்கிற நிலைமை கூட என் மனசு வந்துருச்சு இதை சமாளிக்க என்ன பண்ணேன் அப்புடின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கோச்சால கிரகங்களாகிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறனால அவர் உறுதியாக உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்கவங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுப்பார் ஸோ தொழில் பண்ணலாங்கிற எண்ணத்தில் பண்ணலாமா வேண்டாமா பண்ணால் பிரச்சனை வந்துருமாங்கிற ஏக்கத்திலும் கவலையிலும் இருந்துக்கிட்டு வந்த நம்மளுடைய சுபராசி என்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு அரசாங்க விலையில் முன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது ஸோ ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கனால தொழிலில் அதிவிதமான வளர்ச்சி உண்டு கட்டாயமாக நல்ல வளர்ச்சி உண்டு முன்னேற்றம் உண்டுங்கிறத உறுதியை பார்க்க முடியும் ஸோ ரெண்டே ரெண்டு விஷயந்தான் உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்க ஸோ நல்ல நேரம் நல்ல காலம் பயன்படுத்திக்கோங்க ஆனால் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்காந்த கொண்டும் சுயநலமாக மட்டும் இருந்துடாமல் உங்களுடைய குடும்பத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள மிக முக்கியமான உறவுகளுக்காக உங்களுடைய இந்த அற்புதமான காலத்தை பயன்படுத்தி அவங்களுக்கும் சிறப்படைய செய்யுங்க அதே போல் சனி பகவான் ராசியை பார்க்குறனால தற்பெருமை மட்டும் உங்களுக்கு அதிகமாக வந்துடக்கூடாது ஏன்னால் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது எக்கார்ந்த கொண்டும் நீங்கள் தற்பெருமை பண்ணிடக்கூடாது ஸோ பொறுமையாக அனைவரையும் அனைத்து அன்புடன் அழைத்து செல்லக்கூடிய ஒரு ஆற்றலை பயன்படுத்திக்கோங்க நாலாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கனால வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் நல்லா செக் பண்ணி நிதானமாக வாங்க வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்திங்கன்னா வீடு வாஸ்து ரீதியாக பர்ஃபெக்டாக இருக்கா சிறப்பாக இருக்காங்கிறத தெரிஞ்சுட்டு அதை ப்ராப்பராக பிளான் போட்டு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு வீடு கட்டுவது உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும் அதே போல் உங்கள் உங்களுக்கு கடந்த காலங்களில் என்னெல்லாம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டீங்களோ அதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும் எது கடை அதிகமாக பிரச்சனையை உண்டு பண்ணுச்சுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த கோச்சார கிரகங்கள் ரிலீஸ் பண்ணி நல்ல மாற்றங்களையும் நல்ல மாற்ற முன்னேற்றங்களையும் கிரக ரீதியான உண்மை தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிடலாமா மிகப்பெரிய ஒரு ஜாமவானம் ஆகிடலாமா இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆகிடுவோமா ஒரு நல்ல நிலைமையிலிருந்து நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிடுமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை உண்மையான விஷயம் என்னென்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் இருபது சதவீதம் தான் ஒரு லைஃப் சேஞ்ச் ஆஃப் த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும் ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தின் உள்ள கிரக அமைப்புகள் தசா புத்தி உங்களுடைய லக்னம் லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசா புத்தி தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும் எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து ஸ்ட்ரைப் பண்ணி கொடுக்கலாம் ஸோ இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம் சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும் சரி இப்போ இருபது சதவீதம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம் அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம் ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைனா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க ஜாதகம் பார்க்கணும் உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீடைல்ஸ் அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும் ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோனையே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன் அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிக்கா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம் ஸோ சிறந்த ஆசிரியர்கள் அதாவது நானும் தாஸ் இருக்கிறேன் அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்பந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம் ஸோ உங்கள் வீட்டிலருந்தே கற்றுக்கலாம் ஓகேவா ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீடைல்ஸ் அனுப்பிவிட்டிங்கன்னா ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீடைல்ஸ் அனுப்பப்படும் ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம் ஓகேவா இவ் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை குறிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம்